வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து பூரியும் பூரி மசாலா செய்கிறது எப்படின்னு சொல்கிறாங்க. பூரிக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டாங்க. கோதுமை மாவு, உப்பு, தண்ணி மட்டும்தான் போட்டிருக்காங்க, வேறு எதுவும் யூஸ் பண்ணலைங்க. அப்புறம் மசாலாவுக்கு தேவையானது வெங்காயம், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சு வேவிச்சு வச்சுருக்காங்க. கொஞ்சோண்டு 2 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, இஞ்சி தட்டி வச்சுருக்குறாங்க, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் மஞ்சத்தூள், கடலைப்பருப்பு, பட்டை லவங்கம், கடுகுங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் வந்து பட்டை கராம்பு போட்டுட்டாச்சுங்க, கடுகு போட்டாங்க. அப்புறம் கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே போட்டு ஒரு வணக்கம் வணக்கங்க. பாருங்க, இப்போ எண்ணெய் வணங்கிடுச்சு. இப்போ இதில் எண்ணெயிலே வந்து மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு வெங்காயம் போட்டுடலாங்க. ஃபுல்லு வணங்கணும்னு இல்லைங்க, இப்படி பாதி இப்போ வணங்கினோடனே தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாங்க. அப்படியே அதிலேயே பட்டாணியும் போட்டுடலாம். வெங்காயம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணுங்க. ஊற்றி வச்சு பட்டாணியும் போட்டாச்சு. தண்ணி முழுகிற வெங்காயம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணுங்க, சாஃப்ட் ஆகிற வரைக்கும். இப்போ வந்து உப்பு போட்டுருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் பாதி வெந்துடுச்சுங்களா. இப்போ வந்து கடல மாவு, பொட்டுக்கடலை மாவு கரைச்சது அதை ஊற்றிடுறாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு போட்டுருவோம். இந்த சைடில் எண்ணெய் காஞ்சிருச்சு. பாருங்கள், எப்படி பூரி உப்பி வந்துருக்கு. வெறும் கோதுமாவும் உப்பு தண்ணி தான் ஊற்றிடுறேன், வேறு எதுவும் ஆட் பண்ணலைங்க. இப்படி நல்லா சவுந்து வெத்த எடுத்து வச்சிட்டாக்கா அமுங்க அமுங்காதுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி அமுங்க அமுங்காது. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பூரி மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ பூரியும் குருமா வச்சு காமிக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks, நன்றி.
இந்த மாதிரி சவக்கு விட்டு எடுத்திங்கன்னா நல்லா உப்பி வரும். அமுங்காது. ரொம்ப நேரம் லேட் ஆயிடுச்சுனாலும் அப்படியே அமுங்காது, அப்படியே இருக்கும்.